இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஈசா மரச்செக்கு எண்ணெய், இந்தியா முழுவதும் இலவச டெலிவரி. மாட்டின் மீது மோதக்கூடாது என்பதற்காக நடந்த ரயில் விபத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி இந்த துயர சம்பவம் நடந்தது. ஒம்பது அடுக்கு பெட்டிகளை கொண்ட ரயில் மான்சியிலிருந்து சாகர்சா நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த ரயிலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். அமர்வதற்கு இடமில்லாமல் பலர் ரயிலின் மேற்கூரையில் அமர்ந்து பயணம் செய்தனர். அறிக்கையின்படி நூற்றுக்கணக்கான பயணிகள் ரயிலின் மேற்புறத்திலும் படிக்கட்டுகளிலும் பாதுகாப்பில்லாமல் பயணம் செய்துள்ளனர். வானிலையும் சரியில்லாமல் இருந்த நேரம் அது. இந்தியாவில் அப்போதுதான் பருவமழை தொடங்கியிருந்த நேரமும் கூட. கடுமையான பெய்த மழைப்பொழிவால் ஆறுகள் அனைத்திலும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. பல இடங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டிருந்தது. இந்த விபத்து குறித்து முழுமையான விவரங்கள் சேகரிக்கப்படவில்லை. ஏனெனில் இந்த கொடூரமான விபத்து குறித்து மூன்று விதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதல் காரணம், திடீரென ஏற்பட்ட புயல் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டது என்று கூறுகிறார்கள். இரண்டாவது காரணமாக, பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தால் ரயிலின் தண்டவாளங்கள் துடைத்தெறியப்பட்டுவிட்டது, அதனால் ரயில் கவிழ்ந்ததாக சொல்கிறார்கள். மூன்றாவது காரணம்தான் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்பப்படுகின்ற காரணமாகும். ஆம், மாடுதான் ரயில் கவிழ முக்கிய காரணம். அப்போது பாகுமதி ஆற்றின் பாலத்திற்கு அருகே ரயில் வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு மாடு ரயில் தண்டவாளத்தை கடந்து கொண்டிருந்தது. ரயிலை ஓட்டிய இன்ஜினியர் தண்டவாளத்தில் மாடு இருப்பதைக் கண்டு ரயிலை நிறுத்த முயற்சிக்கிறார். ரயிலை ஓட்டிய இன்ஜினியர் இந்து மதத்தைச் சேர்ந்தவர். அவர் மாடை வணங்கக்கூடியவர். வட இந்தியாவை பொறுத்தவரை மாடு என்பது மதிக்கத்தக்க ஒரு விலங்கு என்பதால் அதன் மீது ஏற்றிவிடக்கூடாது என்பதற்காக அந்த இன்ஜினியர் ரயிலை நிறுத்த முயற்சிக்கிறார். அந்த நேரத்தில் ரயில் தண்டவாளம் மிகுந்த ஈரப்பதமாக இருந்தது. வழுக்கும் தன்மையாகவும் இருந்தது. ரயிலின் பிரேக்கை இன்ஜினியர் மிகவும் கடுமையாக அழுத்தியதால் ரயில் தண்டவாளத்திலிருந்து தடமாறியது. மொத்தமுள்ள ஒம்பது அடுக்குகளில் ஏழு அடுக்குகள் தடம் புரண்டு பாகமதி ஆற்றில் விழுந்தன. அந்த நேரத்தில் ஆற்றிலும் வெள்ளம் போய்க் கொண்டிருந்ததால் ஏழு ரயில் பெட்டிகளும் நீரில் மூழ்கின. நூற்றுக்கணக்கான மக்கள் நீரில் மூழ்கி போகினார்கள். பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். பல மக்கள் பெட்டியிலேயே சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் நீரின் சுழற்சியில் மூழ்கி போகினார்கள். விபத்து நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகே மீட்பு பணி தொடங்கப்பட்டது. ஆனால் அதற்குள் பல மக்கள் இறந்து விட்டனர். ஐநூறு முதல் எண்ணூறு பயணிகள் இறந்திருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இறந்தவர்களின் எண்ணிக்கை முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை. தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் மீட்பு பணி நடந்தது. இருநூத்தி எண்பத்தி ஆறு உடல்கள் மீட்கப்பட்டன. பல நூறு உடல்களை காணவில்லை. ஒரு மாட்டை காப்பாற்ற போய் பல நூறு மக்களை இழந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் துயரத்தில் ஆழ்த்தியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம Good News Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.